கொழும்பில் உள்ள இலங்கையின் துருக்கி தூதரகத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்ட துருக்கியின் 102வது தேசிய தின நிகழ்வு கடந்த 29ஆம் திகதி கொழும்பு ஷங்கரிலா ஹோட்டலில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இலங்கைக்கான துருக்கி தூதுவர் செமிக் லுட்ஃப் துர்குத் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கலாநிதி ஹினிதும சுனில் செனவி கலந்து சிறப்பித்தார். இரு நாடுகளின் தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டதுடன் துருக்கி ஜனாதிபதியின் தேசிய தின செய்தியும் வாசிக்கப்பட்டது. தமது வரவேற்பு உரையின் போது துருக்கி தூதுவர் நீடித்த இருதரப்பு உறவை வலியுறுத்தி கல்வி, கலாச்சாரம், வர்த்தகம், கடற்படை மற்றும் கடல்சார் பாதுகாப்பு ஆகியவற்றில் வளர்ந்து வரும் ஒத்துழைப்பை எடுத்துக்காட்டினார். இந்த நிகழ்வில் உரையாற்றிய அமைச்சர் சுனில் செனவி இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால பொருளாதார, கலாச்சார மற்றும் பாதுகாப்பு ஒத்துழைப்பை பாராட்டினார். இந்த நிகழ்வில் அமைச்சர்கள், வெளிநாட்டு தூதுவர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள், முப்படைகளின் தளபதிகள், ராஜதந்திரிகள், சிரேஷ்ட ராணுவ அதிகாரிகள் உட்பட பல சிறப்பு பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இதனை அடுத்து இலங்கை கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும் விசேட நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றதுடன் துருக்கிய உணவு திருவிழாவையும் ஏற்பாடு செய்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.